தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவரை எல்லாரும் சேர்ந்து துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? உற்சாகமாக தேவனை துதிப்போம். அவர் நம் நடுவில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தி பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட பிரித்தெடுத்தி பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட ஆராதனை உமக்கே, எங்கள் அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே, என்றும் அனுதினமும் உமக்கே. பிதாவான என் தெய்வமே, தகப்பனே தந்தையே, பிதாவான என் தெய்வமே, தகப்பனே தந்தையே, மாட்சிமையோ மகத்துவமோ உமக்குத்தானே என்றென்றைக்கும். மாட்சிமையோ மகத்துவமும் என்றென்றைக்கும் உமக்குத்தானே. வல்லமையும் ஆமென் மகிமையும் ஓ தகப்பனே உமக்குத்தானே. ஆமேன் வல்லமையும் ஆமேன் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே என்றும் அனுதினமும் உமக்கே. எங்கள் ஆராதனை உமக்கே என்றும் அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. இரக்கமுள்ள நல்ல தெய்வமே, எங்களை கழுவுனதற்காய் நன்றி. எங்களை பரிசுத்தப்படுத்தி உங்கள் பிள்ளையாக நீங்கள் வைத்திருக்கிறதற்காக நன்றி. நீங்கள் எங்களை கழுகாமல் போனால் நாங்கள் எப்போவுமே இருளிலையும் அந்தகாரத்திலையும் தானே ஆண்டவரை வாழ்ந்திருப்போம். நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு பரிசுத்தம் உள்ள வாழ்க்கையை தர முடியும். இந்த உலகத்தில் யாரும் ஆண்டவரே பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு தர முடியாது. பரிசுத்தமான வாழ்வை அளிக்கிற ஒரே ஒரு தெய்வம் நீங்கள் மட்டும்தான். அதுக்காக நன்றி. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் வாசிக்கும்படியாக 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15, 16 ஆகிய இரு வசனங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வசனம் ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் பரிசுத்தர், ஆதலால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். வேதவசனம் சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகளில் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராக இருங்கள்னு சொல்றார். கர்த்தராகிய தேவன் அவர் அண்டைக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தமாக்கி அவர்களை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு விரும்புகிறார்.
நீங்கள் வேத புஸ்தகத்தில் லேவியா புத்தகம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கு வேதம் என்ன சொல்லுகிறது? என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். இந்த வசனம் அழகா சொல்லுகிறது. அப்ப பரிசுத்தமாக்குகிறது யார்? நாம் நம்மளையே பரிசுத்தமாக்கி கொள்ள முடியாது. நம்முடைய கிரியைகள், நம்முடைய தான தர்மங்கள், நாம் செய்யக்கூடிய நற்கிரியைகள், நாம் செய்யக்கூடிய புண்ணிய கிரியைகள் எதுவுமே நம்மளையே நாம் பரிசுத்தமாக்கி கொள்ளவே முடியாது. ஏனென்றால் நாம் இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது நாம் பாவியாகத்தான் பிறந்தோம். எல்லா மனுஷனும் ஆதாமனுடைய மீறுதலின் நிமித்தம் அந்த பாவம் அவன் பிறக்கும் பொழுதே இந்த உலகத்தில் அந்த மீறுதலோடு கூடத்தான் இந்த உலகத்தில் அவன் பிறக்கிறான். மனிதர்கள் பிறந்த பிறகு செய்கிற பாவத்தினாலே அவர்கள் பாவியாகவில்லை, அவர்கள் பிறக்கும் பொழுதே பாவியாக இருக்கிறார்கள் என்றுதான் வேதவசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் ஆதாமின் சந்ததியாக பிறந்த எல்லாருமே அந்த ஆதாமனுடைய பாவம் மீறுதல் எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருக்கிறதுனாலே ஆதாமின் சந்ததி எல்லாரும் பாவி என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நம்ம அந்த பூமியில பிறக்கும்போது பாவியாக பிறக்கிறோம். பிறந்த பிறகு பாவியாக இருக்கிறதுனாலே பாவம் செய்கிறோம். இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் இயல்பை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட மனிதனை தேவன் என்ன செய்கிறார் என்றால் பரிசுத்தமாக்குகிறார். அவரை இயேசுவை சொந்த கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவர் அண்டைக்கு வரும்போது மனிதனுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்த இயேசுவினுடைய இரத்தம் நம்முடைய பாவங்களையெல்லாம் கழுவி நம்மளை பரிசுத்தமாக்கிறது. நான் உங்களுக்கு நேற்றைய தினத்தில் சொல்லும் பொழுது சொன்னேன், ஆண்டவராகி தேவனுடைய இரத்தம் நம்மளை பரிசுத்தமாக்குகிறது அல்லது சுத்திகரிக்கிறது என்று. அப்போ அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்மளை சுத்திகரிக்கிறதுனால நாம் இயேசு அண்டையில் போய் என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே என்று அறிக்கையிடும்போது, நான் ஒரு பாவி என்று உணர்ந்து பாவத்தை சம்மதிக்கும் போது ஆண்டவராகி இயேசு நம்முடைய பாவத்தை நமக்கு மன்னிக்கிறார். பாவம் மன்னிக்கப்பட்ட உடனேயே தேவன் நம்மளை டிக்ளேர் பண்ணி அறிவிக்கிறார், நீ ஒரு பரிசுத்தமுள்ளவன் அல்லது ஒரு பரிசுத்தவான் என்று அறிவிக்கிறார். அப்படி பரிசுத்தவானாக அழைக்கப்பட்ட பிறகு நமக்குள்ள பாவம் ஒருவேளை வருமானாலோ தேவன் நம்மளை பரிசுத்தமாக்குகிறவராக இருக்கிறார். பாவம் எப்பொழுதெல்லாம் நம்மளை ஆட்கொள்ளுகிறதோ அப்பொழுதெல்லாம் பரிசுத்தத்தை நாம் அதிகமாய் வாஞ்சிக்க வேண்டும். அவர் சொல்றாரு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாக இருங்கள் என்று. நம்ம அப்போ பரிசுத்தமாக்கப்பட்ட பிறகு பரிசுத்தமாக வாழுகிறதுலேயே நிலைத்து நிற்பதிலே நாம் அக்கறை உள்ளவர்களாக இருக்கணும். பாவ சோதனை வந்தால் பாவத்தை விட்டு ஓடணும். பாவத்தை விலகி வாழ்வதற்கு ஜெபிக்கணும். ஒருவேளை பாவ சோதனை வந்தால் அதை ஜெயிக்கிறதுக்கான கிருபையை கடவுள்கிட்ட கேட்கணும். எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்டால் அந்த பாவத்தை ஜெயிக்கிறதுக்கான கிருபைகளை கர்த்தர் தருவார்.
ஒருவேளை பாவத்தை ஜெயிக்க முடியாமல் பாவம் நம்மளை ஜெயித்தாலும் சோர்ந்து போகக்கூடாது. திரும்பவும் ஆண்டவரிடத்தில் போய் அழுது, நான் செய்ததற்காக வருந்துகிறேன் என்று ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு அழுது புலம்பி நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்யும் போது தேவன் நம்மளை பரிசுத்தமாக்குவார். எனவே ஆண்டவர் சொல்றார், நான் பரிசுத்தர், அதெல்லாம் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். ஆண்டவருக்கு இல்லாததை நம்மகிட்ட அவர் எதிர்பார்க்க மாட்டார். அவருடைய பரிசுத்தம் இந்த நாளிலே நமக்குள்ளே உண்டாகும்படிக்கு நாம் அவரை அண்டிக் கொள்ளுவோம், அவரை சேர்ந்து நடப்போம். அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கும் பொழுது அவர் நம்மளை பரிசுத்தமாக்குகிறாராம். அதான் நம்ம லேவியால படித்தோம், என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று. அப்போ கட்டளைகளை கை கொள்ள கை கொள்ள நம்ம பரிசுத்தத்துக்குள்ளே கடந்து செல்லுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆழமான பரிசுத்தத்தை நாங்கள் வாஞ்சித்து விரும்புகிறோம். தெய்வம் எங்களை அப்படிப்பட்ட பரிசுத்தத்துக்கு நேராக இந்த நாளிலே நடத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.